ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பணப்பிரச்சனை பணத்தடை வந்து தீரணும்னு சொன்னால் ஏகாதசி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனிதனாக பிறந்தவர்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கிறதோ இல்லையோ பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை என்பது கண்டிப்பாக இருக்கும். இந்த பிரச்சனை வந்து இல்லாத ஒருவரை கூட நாம் இன்றைய காலகட்டத்தில் வந்து நம்மளால் பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லணும். இந்த பணத்தின் தேவையானது பார்த்தீங்கன்னா அவரவரின் நிலைமைக்கு ஏற்ப வந்து இருக்கும்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட பிரச்சனையை வந்து எளிதாக வந்து தீர்க்கணும்னு சொன்னால் ஆன்மீகத்தில் சில வழிமுறைகளும் வழிபாடுகளும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறதா. அது என்னென்னு சொல்லி நம்ம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் இந்த பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பெரும் வசந்தம் வீசிக்கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவருடைய தேவையை நிறைவேற்றுவதில் தான் இந்த பணம் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதா. அந்த பணத்தை நாம் சரியான முறையில் சம்பாதிச்சோம்னு சொன்னால் தேவைக்கு ஏற்ப செலவு செய்யும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும். இவையெல்லாம் கேட்பதற்கு நன்றாக தானே இருக்கிறது. ஆனால் அப்படி நாங்கள் அப்படி சம்பாதிக்க முடியலையேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்க தோணும். அப்படியே வந்து சம்பாதிச்சாலும் பணம் கையில் வந்து தங்குறது இல்லைன்னு சொல்லி ஒரு ஏக்கம் வந்து விரத்தியும் வந்து கலந்த ஒரு நிலையில தான் வந்து எல்லாருமே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த நிலை மாறணும்னு சொன்னால் நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும், பணத்தடை வந்து இல்லாமல் இருக்கணும். இந்த பண வரவிற்கு வந்து பணத்தடைக்கும் அப்படி என்ன வித்தியாசம் என்று கேட்கத்தான் தோன்றும். பண வரவு என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானமாகவோ அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த இடத்துல இருந்து நமக்கு வர வேண்டியதாகவோ இருக்கலாம். ஆனால் இந்த பண தடையானது நமக்கு வர வேண்டிய இடத்துல இருந்தும் பணம் நம்மளுடைய கைக்கு வராது. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாம் செய்த வேலைக்கான சரியான ஊதியமும் நமக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்படி வந்து பணம் தொடர்பான பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் தீரணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாட்டு முறை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் வந்து ஏகாதசி திதி வருகிறதுன்னு சொல்லலாம். அதாவது 23/5/2025 ஏகாதசி திதி அன்று செய்தால் மிகவும் வந்து சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த பண பிரச்சனை தீரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே. வெள்ளிக்கிழமை என்றோடனே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள்ன்னு எல்லாருக்குமே தெரியும். அன்றைய தினத்தில் ஏகாதசி திதியும் வந்து வருகிறது. ஏகாதசியும் சேர்ந்து இருக்கிறதால வந்து ஒரு அற்புத நாள் என்று கூட சொல்லலாம். பெருமாளையும் தாயாரையும் ஒரே நாளில் வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல மாற்றம் உருவாகும். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்யணும். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள பெருமாள் படம் அல்லது பார்த்தீங்கன்னா சிலை இருந்தால் வந்து அதை வந்து சந்தனத்தால் வந்து ஒரு சிறிய பொட்டு வையுங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு பச்சை கைப்பிரத்தை கொஞ்சம் வைக்கணும். அதாவது இந்த இரண்டும் மிக முக்கியமான ஒன்று. இதை வந்து நீங்கள் தவிர்க்காம வந்து செய்யணும். அதற்கு பிறகு வந்து பெருமாளுக்கு உகந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுது உங்கள் மனதில் வந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு கொள்வதோடு உங்களுடைய பணத்தடை அனைத்தும் நீங்கள் நல்லதொரு வளமான வாழ்க்கை வாழ்வதாக நினைச்சிட்டு நீங்கள் இப்படி வந்து சந்தனமும் பார்த்தீங்கன்னா பச்சை கைப்புறமும் இரண்டையும் பெருமாளுக்கு இட்டு வந்து பெருமாளின் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான பிரச்சனை தீர்ந்து நல்ல ஒரு பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாடு செய்யும் பொழுது இதுவரை இருந்த பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி பார்த்தீங்கன்னா பண வரவிற்கான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். இது மட்டுமின்றி பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து சிக்கலும் கூட வந்து தீர்வதற்கான ஒரு வழி பிறக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசி வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் வந்து செய்தால் வந்து நல்ல பலன் பெறலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.